இன்னைக்கே ஸ்டாலின் வந்து குதிக்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்களே, இந்த டீலிமிட்டேஷன் கமிஷனுடைய அதிகாரம் என்னன்னு சொல்லி மக்களுக்கு தெரியாது. டீலிமிட்டேஷன் கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணதுக்கு அப்புறம் அன்னைக்கு சென்சஸ் ஃபிகர் என்ன இருந்ததோ அந்த அடிப்படையில் அவங்க போகும்போது யாராலும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவர்களுடைய முடிவுகளை எதிர்த்து எந்த நீதிமன்றத்திற்கும் போக முடியாது. அவர்களுடைய முடிவுகள் சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கப்படலாம். எந்த திருத்தமும் செய்யும் அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றங்களுக்கோ கிடையாது. அப்ப இன்னைக்கு இவர் கத்தலைன்னா, அதை கான்ஸ்டியூட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் என்னும் செய்ய முடியாது. அதனால ஸ்டாலின் இன்றைக்கு கூச்சல் எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கே எழுப்புறார் இந்த கூச்சலை.
ஆனா இந்திரா காந்தி நான் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 42வது இது கொண்டு வந்தாங்கல்ல சார், அந்த மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுன்னு. அப்ப இடையில அவங்க எப்படி அதை பண்ணி அதை போஸ்ட்போன் பண்ணாங்க அடுத்த 25 ஆண்டுகள்.
அந்த 42ல அவங்க வழி இருக்கு, அதைத்தான் இவர் கேட்கிறாரு.
அப்ப இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் பண்றதுக்கு வழி இருக்கு இல்லையா?
இப்போ இவங்க வந்து அதற்கான நெறிமுறைகள் செய்யப்பட வேண்டும்னு கேட்கறது என்னன்னா, இந்திரா காந்தி 42வது சட்ட திருத்தம் கொண்டு வந்த மாதிரி, வாஜ்பாய் 80வது நினைக்கிறேன், 80வது சட்ட திருத்தம் கொண்டு வந்த மாதிரி நீங்க ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வாங்க. சரி, ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, மறுபடியும் அது வந்து ஒரு தற்காலிக ஏற்பாடு தான்.